அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளோட பூஜை அறையில என்னென்ன சாமி படங்கள் வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். சாஸ்திர விதிப்படி என்னென்ன படங்கள் வைக்கணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். விநாயகர் வைக்கலாம், வள்ளி தேவானை கூடிய முருகப்பெருமான் படத்தோட வைக்கலாம், ஸ்ரீலட்சுமி கூடிய நாராயணன், அம்பிகை கூடிய சிவபெருமான், பசுவோட கூடிய கிருஷ்ணர். தனித்து உருவத்தோட காணப்படும் படங்கள்னா உங்களுக்கு காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, லலிதாம்பாள், அஷ்டலட்சுமி இவங்களோட வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பானலிங்கம், சிவலிங்கம் இதெல்லாம் வந்து ஒரு ஜான் அளவுக்கு மேல இருக்காத மாதிரி பார்த்துட்டு சின்ன சைஸ் உள்ளதை நீங்க உங்க பூஜை அறையில வைக்கலாம். அதே போல இறந்து போன நம்ம முன்னோர்கள் படத்தை பூஜை அறையில வைக்க கூடாது. அதே போல சாமிக்கு நிகரா வைக்க கூடாது. அதை தனியா வேற ஒரு இடத்துல வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். ஒரு ஜான் கட்டை விரல் அளவுக்கு மேல் உள்ள விக்கிரங்களை வைக்கிறதா இருந்தா கண்டிப்பா தினசரி அதற்கு அன்னம் வச்சு பூஜை பண்ணணும். தினசரியோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறையோ அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் கூறுது. மேரு, ஸ்ரீ சக்கரம் மற்றும் எந்திரங்கள் இவைகளை முறைப்படி உபதேசம் வாங்கி கொண்டு ஜபம் thiyanam செய்வதா இருந்தா மட்டுமே வீட்டுல வைக்கணும். இல்லையே சில எந்திரங்கள் விபரீதமான கெடு பலன்களை நமக்கு தர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த மாதிரி சக்கரங்கள் எல்லாருமே அழகுக்காக வாங்கி வைக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. வீட்டுல வலம்புரி சங்கு இருந்தால் அந்த சங்குல அரிசியோ அல்லது தண்ணியோ ஊத்தி பூஜை பண்ணணும். சங்கு காலியா வைக்க கூடாது. சங்கோட நுனியில கிழக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பூஜை அறையில இருக்கக்கூடாத சாமி படங்கள். கோமணம் கட்டிய மொட்டை தலை தண்டாயுதபாணி படம் இருக்கவே கூடாது. தலைக்கு மேல் வேல் உயர்ந்து இருக்கும் முருகப்படமும் இருக்கக்கூடாது. தனித்த காளியும் காலக்கண்ட படமும் இருக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானோட படங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடாது. நவகிரகங்களோட படமும் வீட்டுல இருக்கக்கூடாது. அதே போல அதற்கு நம்ம பூஜையும் வீட்டுல பண்ணக்கூடாது. சக்தியின் உருவத்துடன் இல்லாத நடராஜர் படமும் நம்ம வீட்டுல வைக்கக்கூடாது. ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரி இருக்கக்கூடிய படமும், கொடூர பார்வை உள்ள கோப ஆபேசமான படமும், தவ நிலையில உள்ள படங்களையும் நம்ம வீட்டுல வைக்கக்கூடாது. தலைவிரி கோலமா உள்ள அம்பிகை படங்களை நம்மளோட வீட்டுல பூஜையில வைக்கக்கூடாது. உக்கிர வடிவம் கொண்ட ஸ்ரீ காளியம்மன், மகிஷாசுர மர்த்தினி, ஆஞ்சநேயர், நரசிம்மமூர்த்தி, கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ணர் தனியா இருக்கக்கூடிய கிருஷ்ணர், முருகர், பிரத்யங்கிர தேவி, சரபமூர்த்தி போன்ற உக்கிரமா இருக்கக்கூடிய படங்களும் வைக்கக்கூடாது. அதே போல தனித்த உருவம் கொண்ட படங்களும் இருக்கக்கூடாது. உக்கிர தெய்வங்கள் நமது குலதெய்வமா இருக்கும் பட்சத்துல அந்த தெய்வத்தோட படம் நம்ம வைக்கலாம். மேலும் உடைந்த படங்கள் அப்புறம் சிலைகள் இவை நம்ம வீட்டுல வச்சு பூஜை பண்ணவே கூடாது. மிக்க நன்றி.